குர்ஆனை சிலர் வந்து நோய் நிவாரணியாக பயன்படுத்துகின்றார்கள். இதை குர்ஆன் உறுதி உறுதி செய்கின்றதா? அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக இது சரியா? இதற்கான உங்கள் விளக்கம் என்ன?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு தமிழகத்தினுடைய பல பள்ளிவாசல்களில் நம்ம பார்க்கலாம், மாற்று மத சகோதர சகோதரிகளுடைய தங்களுடைய குழந்தைகளை வைத்துக்கொண்டு அங்கே தொழுதுட்டு வரக்கூடியவங்கள்ட்ட ஓதி பார்த்து அதன் மூலமாக குணம் கிடைப்பதற்காக வேண்டி நிற்பதை நம்ம நிறைய பள்ளிவாசல்களில் பார்க்கலாம். பொதுவாக நோய் இரண்டு வகை, ஒன்று உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய், மற்றொன்று உடலில் ஏற்படக்கூடிய நோய். திருக்குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர். மக்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து ஒரு உபதேசம் உங்களிடம் வந்திருக்கின்றது. ஓ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களின் நோயை அது குணப்படுத்துகின்றது என்று அத்தியாயம் பத்து சூரத்து யூனுஸ்ல ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் இதை குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தில் இதயங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதாக குர்ஆன் கூறுகிறது. உள்ளத்தில் ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, பெருமை, கர்வம், ஆணவம், அகம்பாவம், விரோதம், குரோதம், துவேஷம் போன்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்துவதாக சொல்கின்றது. நோய்களிலெல்லாம் மிகப்பெரிய மிக கொடிய நோயான இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய நோய்களையும் கூட குர்ஆன் தன்னுடைய அறிவுரைகளின் மூலமாக குணப்படுத்துவதாக நாம் பார்க்கலாம். சொல்லப்போனால் சில நோய்கள் நீங்குவதற்காக வேண்டி பாதுகாப்பு தேடுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்றும் குர்ஆன் கூறுகிறது. நாம் பார்க்கலாம், முஅவ்விதத்தேன் என்று சொல்லப்படக்கூடிய குல் அஊது பிரப்பில் ஃபலக்காக இருக்கட்டும், குல் அஊது பிரப்பின் நாஸாக இருக்கட்டும், அதே போல சூரத்துல் முஃமினூனில் வரக்கூடிய ரப்பி இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன் என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனைக்குரிய வசனங்கள், இவைகளை கொண்டு உங்களுடைய நோய்களுக்கு நீங்கள் நிவாரணம் தேடுங்கள் என்றும் குர்ஆன் கூறுகிறது. ஆக உள்ளத்தினுடைய நோய்கள் குர்ஆனின் மூலமாக குணமாகக்கூடிய அதே நேரம் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களையும் குர்ஆன் குணப்படுத்துகிறது என்பதை வரலாற்று பூர்வமாக நாம் பார்க்கலாம். நமக்கு தெரிந்த ஒரு நிகழ்ச்சி தான். சஹாபாக்களில் சிலர்கள் ஒரு பிரயாணத்திற்கு சென்றிருந்தார்கள். ஒரு ஊருக்கு சென்றபோது அந்த ஊரினுடைய சமுதாயத்தினுடைய தலைவருக்கு ஒரு பாம்பு கடித்தது. அந்த விஷக்கடியை நீக்குவதற்காக வேண்டி அந்த சஹாபாக்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அவருடைய விஷக்கடியை நீக்கினார்கள். அதற்காக வேண்டி அந்த பொதுமக்கள் அந்த சஹாபாக்களுக்கு சில ஹதியாக்களை கொடுத்தார்கள் என்று வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நாம் படித்திருப்போம், கேட்டிருப்போம். ஆக உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் குர்ஆன் நமக்கு நல்ல ஒரு மருத்துவம் நிவாரணம் தருகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் நாம் குர்ஆனை கொண்டு அதை ஓதி மட்டுமே மருத்துவம் பார்க்கலாம் என்றிருக்காமல் குர்ஆனின் மூலமாக அதே நேரம் நம்முடைய வைத்தியம் மருத்துவமும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆனில் துவாவும் இருக்கிறது, தவாவும் இருக்கிறது. நோய் நோய்க்குண்டான மருந்து, அதே போல குர்ஆன் சொல்லப்படக்கூடிய அந்த பிரார்த்தனைகள், இந்த இரண்டையுமே குர்ஆன் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. இவ்வாறு தான் நபியும் நபியுடைய தோழர்களும் இருந்தார்கள். ஒரு யுத்தத்தில் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் காயம்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி இரண்டு மருத்துவர்கள் வந்தார்கள். அந்த இரண்டு மருத்துவர்களிடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், உங்களில் யார் சிறப்பு தகுதியுடையவர், ஸ்பெஷலிஸ்ட் யார்? அப்ப அவர் யாருன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த மருத்துவர் வந்து சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக நாம் பார்க்கலாம். ஆக குர்ஆனின் மூலமாக மட்டும் நிவாரணம் கிடைக்கும் என்றிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மருத்துவர்களை அழைத்திருக்க மாட்டார்கள். அந்த மருத்துவரிலும் சிறப்பு தகுதியுடையவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவியிருக்க மாட்டார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அவருடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் கேட்டார், உங்களுக்கு அரபி இலக்கிய இலக்கணங்கள் எல்லாம் தெரியும் என்பது எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு மருத்துவம் எப்படி தெரியும் என்று கேட்டபோது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பதற்காக வேண்டி மருத்துவர்கள் வந்தார்கள். மருத்துவர்கள் வந்து பள்ளிவாசலில் வைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நோய்க்குரிய மருந்துகளை எல்லாம் சொல்கின்ற பொழுது வீட்டிற்குள்ளே இருந்து நான் அதை கேட்டுக்கொண்டிருப்பேன், எனவே எனக்கு அந்த மருத்துவம் தெரியும் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த போது கூட குர்ஆன் இறங்கியது அவர்களுக்குத்தான், எவைகளுக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதும் அவர்களுக்கு முழுமையாக தெரியும். ஆனாலும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மருத்துவமும் பார்ப்பதற்கு இசைந்தார்கள். எனவே நோய் வந்தால் அதற்கு குணமாகுவதற்காக வேண்டி, அதை நிவாரணம் தேடுவதற்காக வேண்டி பிரார்த்தனை குர்ஆனின் மூலமாக நாம் செய்யலாம். அதே நேரத்தில் அந்த நோய்க்குரிய மருத்துவத்திற்கும் நாம் செல்ல வேண்டும். அதே போல நோய்கள் வராமல் இருப்பதற்கு அதை தடுப்பதற்குண்டான ஒரு வருமுன் காப்போம் என்ற திட்டத்தையும் குர்ஆன் தான் இந்த உலகத்தில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தியது. நாம் இன்று பார்க்கலாம், உலகத்தில் எல்லா நாடுகளிலையும் எய்ட்ஸ் நோய்க்கு மருந்து கண்டுபிடித்து பாடுற பாடு திண்டாட்டம் எவ்வளவு நமக்கு தெரியும். அந்த நோயை குணப்படுத்துவதற்கு அதற்குண்டான மருந்து வகைகள் என்னென்ன இருக்கிறது, எவ்வளவு செய்யலாம், எப்படி அவர் இந்த நோயை குணப்படுத்தலாம், அதை கட்டுப்படுத்தலாம் என்று எவ்வளவு முயற்சிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிவோம். ஆனால் அந்த நோயே வராமல் தடுப்பதற்குண்டான ஒரு வழிமுறையை குர்ஆன் தான் சொல்லி காட்டுகின்றது. சூரத்து பனி இஸ்ராயில் குர்ஆன் கூறுகிறது, வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அது கெட்ட ஒரு அருவருப்பான ஒரு செயல். இங்கேயும் அல்லாஹ் விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று குறிப்பிடாமல் விபச்சாரத்தின் பக்கமே நெருங்காதீர்கள், அதற்குண்டான காரண காரியங்கள், அதை செய்வதற்குண்டான முதலாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் எதன் பக்கமும் நீங்கள் செய்ய செல்லாதீர்கள், அப்படி செல்லாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த நோயே வராது என்று குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகின்றது. ஆனாலும் பொதுவாக நம்முடைய சமுதாயம் குர்ஆன் நோய் நிவாரணம் தருகிறது என்பதனால் அதற்காக வேண்டி மட்டுமே அந்த குர்ஆனை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த குர்ஆன் நமக்கு அருளப்பட்டதோ அந்த நோக்கத்தை முற்றிலுமாக மறந்து குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்திற்காக வேண்டி மட்டுமே அந்த நாம் குர்ஆனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குர்ஆன் இறக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? குர்ஆன் கூறுகிறது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். இந்த ரமலான் மாதத்தில் இந்த குர்ஆன் இறங்கியது ஹுதல் லின்னாஸ், எல்லா மக்களுக்கும் வழிகாட்டும் விதமாக, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது என்று தன்னை பற்றி உண்டான ஒரு அறிமுகம் இந்த குர்ஆன் செய்கிறது. ஆனால் நாம் அந்த நோக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்தாமல் அதை சாதாரண ஒரு அற்பமான ஒரு சின்ன ஒரு விஷயத்திற்காக வேண்டி இந்த குர்ஆனை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிற இருக்கிறோம். எனவே இந்த நிலையை விட்டு நாம் நம்முடைய சமுதாய மக்களுக்கு இந்த குர்ஆன் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அருளப்பட்டதோ இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இன்ஷா அல்லாஹ் உருவாக்க வேண்டும்.